மாடு நல்லா குவாலிட்டியில் நல்லா வளப்பல் இருக்குது. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காம்புங்கண்ணா. இது மாதிரி காம்பு வெயிட் இருந்தாங்கன்னா மாடு வந்து பால் இறங்குங்க.
என்ன பட்ஜெட்டில் இருக்கும் உங்கள்கிட்ட வாங்குற மாடலாம்?
பட்ஜெட் நம்மக்கிட்ட எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு 55லேருந்து ஒரு 80 85 வரைக்கும் மாட்டை பொறுத்து 90 ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா.
அதிகபட்சமே அவ்வளோதான். ஓகே.
எல்லாம் காட்டு மேய்ச்சல் மாடுங்கண்ணா. நீங்கள் 1 மணி 2 மணிக்கு வரைக்கும் விட்டாலும் காட்டுக்குள்ளே எல்லாம் அண்ணாங்கால் போட்டு மேயக்கூடிய மாடுங்கண்ணா. அதெல்லாம்
ம்.
நல்லா 2 பல்லில் இவ்வளோ சைஸில் மாடு யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. நல்லா வளர்ப்பு இருந்தால் மட்டும்தாங்கண்ணா மாடு இப்படி வருங்க.
ஓகே. ம். தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூரை சேர்ந்த அம்சா டைரி ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஃபார்மில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நல்ல லாபம் தரக்கூடிய நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகக்கூடிய கறவை மாடுகள்லாம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த பண்ணையை பற்றி இந்த பண்ணையோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க. அப்படியே இந்த இடத்தோட அட்ரஸ் சொல்லுங்கள்.
பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷுங்கண்ணா.
ம்
நம்ம பண்ண பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்சா டெய்ரி ஃபார்முங்கண்ணா.
ம்
பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர்லேருந்து ஒரு 3வது கிலோமீட்டருங்க.
ம்
குளத்துப்பாளையன்ற வில்லேஜில் பண்ண அமைஞ்சிருக்குதுங்க.
ம்.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா HF, HF cross, Jersey cross, Gir, Sahiwal எல்லா ப்ரீடும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஒரு 35 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
அப்பா காலத்துலேருந்தே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
தாத்தா காலத்துலேருந்தே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா. உங்கள் வீட்டு இருக்கிற மாடுகளோட கறவை திறன்லாம் என்ன, இப்போ என்னென்ன மாடுலாம் அதிகமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 5லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் கறவை தரக்கூடிய மாடு நம்மகிட்ட எப்பயுமே வாரத்தில் ஒரு 5லேருந்து 20 மாடு ஸ்டாக் பண்ணையில் இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
எப்போ வந்தாலும் நேரில் வந்து பார்த்தாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இல்லை ஆன்லைனில் வீடியோ கால் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ம். அண்ணா, நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா வகையான ப்ரீடும் எடுத்து தரதா சொல்லிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த மாடெல்லாம் எங்கே வாங்குறீங்க?
நான் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலில் சம்சாரிக்கிட்டீங்களா கிராம வழியில் போயிங்கன்னா டெய்லி ஒரு 100லேருந்து 150 கிலோமீட்டர் டூ வீலரில் போட்டு அலைஞ்சுங்க.
ம் ம்
இல்லை வில்லேஜுக்குள்ளே போன இடத்துல மாடு எவ்வளோ பால் கறந்தது, அதோட தாய் மாடு என்ன கறக்குது, எல்லாம் ஹிஸ்ட்ரிலாம் செக் பண்ணி தெளிவாக எடுத்துகிட்டு வரேங்கண்ணா.
ம் ம்.
நம்ம லோக்கல் எடுக்கிறனால மாடு தண்ணி தீனிக்கு பிரச்சனை வராதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ம்
இது மாதிரியான மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகுங்கண்ணா. சென்னை சரௌண்டிங் இருக்க அனைத்து டிஸ்ட்ரிக்ட் செட் ஆகுங்கண்ணா. வேலூர், ஆம்பூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், இங்கிட்டு புதுக்கோட்டை, தென் மாவட்டம் தூத்துக்குடி எல்லா ஏரியாவுக்கும் நம்ம மாடு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ம் ம் ம்
எல்லாம் வெயிலுக்கு தாங்குற பிரச்சனை இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. பியூர் ப்ரீடு வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காதுங்கண்ணா. இதை நம்ம கரூருக்குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுனால கரூர் தான் இருக்கிறதுலேயே ஹீட் அதிகங்கண்ணா.
ம்.
அதனால் நீங்கள் ராஜஸ்தானுக்கே கொண்டு போய் நிப்பாட்டினாலும் நம்ம மாடு வெயிலுக்கு தாங்கண்ணா. அது மாதிரி குவாலிட்டியில் நல்லா தெளிவான கிராஸ் ஜெர்சி கிராஸில் தெளிவான மாடாக பார்த்து எடுத்து கொடுத்துட்ருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மாடு கிராஸ் மாதிரி தெரியுதுங்க.
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாகிவால் கிராஸுங்கண்ணா.
ஓகே.
பால் திக்னஸ் நல்லா இருக்குங்கண்ணா.
ம்.
ஒரு 15-16 லிட்டர் ஈஸியாக கறவை எடுக்கக்கூடிய மாடுங்கண்ணா. ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா. இதெல்லாம் வந்து சென்னை அது மாதிரி ஏரியாவுக்கு நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்கண்ணா.
பால் மில்க் குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா. ஹச்எஃப் கம்பேர் பண்ணுறதுக்கு இது பால் டேஸ்ட்டு ஃபேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 ஃபேட் எடுக்கலாம்.
ம்.
SNF ஒரு 8 SNF எடுக்கலாங்கண்ணா இந்த மாட்டில்.
ஓகேங்கண்ணா. இது வந்து எத்தனாவது ஈத்துங்க?
இது ரெண்டாவது நீத்துக்குண்ணா. இப்போ தான் கடப்பல் உளுந்து முளைக்குதுங்கண்ணா.
செனையாங்க?
சரி என்னென்ன ஒரு வாரம் டெலிவரி டைம் இருக்குண்ணா. ஒரே வாரம் தான் மாடு கண்ணின்றதுக்கு டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தாங்கண்ணா இருக்குது.
ஆ.
மாடு நல்ல மாடுங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. மடி நல்லா இறங்கியிருக்குது.
மடி இறங்கிருச்சு. இன்னும் ஒரு வாரம் தாங்கண்ணா டைம் இருக்குது கன்று போட.
ம். அண்ணா, அந்த சாகிவால் கிராஸோட ரேட் என்னங்கண்ணா?
ஆனால் இது 69 ரூபா தான் நான் சொல்கிறோம். அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா. ஒரு 15-16 லிட்டர் கறவை வருங்கண்ணா.
எவ்வளோ வரையும் அனுசரிப்பீங்க?
கொடுத்துர்லாங்கண்ணா. ஒரு 65 ரூபா முன்ன பின்ன வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ம்
ரெண்டு வேளைக்கு ஒரு 20 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்கண்ணா.
ம்
மாட்டை பார்த்தாலே தெரியுங்க, நல்லா ப்ரீடு ஜெர்சிங்கண்ணா.
ம்
நல்லா நெத்தி வெள்ளையில் நல்லா தெளிவான மாடுங்கண்ணா.
ம்
மாடு இன்னும் டெலிவரிக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் தாங்க டைம் இருக்குது.
ம்
மாட்டை பார்த்தாலே தெரியுங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியில் நல்லா வளப்பல் இருக்குது. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காம்புங்கண்ணா.
ஓகே.
இது மாதிரி காம்பு வெயிட் இருந்தாதாங்கண்ணா மாடு வந்து பால் இறங்குங்க. இந்த மடி சுருக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
மடி இன்னும் நல்லா வைக்கிங்கண்ணா. மடி நல்லா சதுர மடியாக உட்காருங்கண்ணா.
ம். ஓகே.
இன்னும் ஒரு 4-5 நாள் டைம் இருக்குதுண்ணா.
ம்.
ஒரு 20 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ரேட்டு 79 ரூபா சொல்கிறாங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா. 20 லிட்டருக்கு குறையாதுங்கண்ணா.
உங்கள்கிட்ட இருக்கிற மாடெல்லாம் என்ன பட்ஜெட்டில் இருக்குங்கண்ணா?
எப்படிங்கண்ணா பட்ஜெட் நம்மக்கிட்ட எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு 55லேருந்து ஒரு 80-85 வரைக்கும் மாட்டை பொறுத்து 90 ரூபா வரைக்கும் இருக்குங்கண்ணா.
என்ன பட்ஜெட்டில் இருக்குது உங்கள்கிட்ட வாங்குற மாடெல்லாம்? அதிகபட்சமே அவ்வளோதான். ஓகே. ம்.
இல்லை 1.25 ரூபா 1.5 லட்ச ரூபா ஏபிஎஸ்ல ப்ரீடில் வேணுனாலும் எடுத்து கொடுக்கலாங்கண்ணா, தப்பு இல்லைங்கண்ணா.
ஓகே. ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எல்லா விவசாயிகளும் வாங்கக்கூடிய விலையில.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா. 60லேருந்து 80க்குள்ளே மாடு இருக்குங்கண்ணா.
ம்.
ஒரு 75 ரூபா போட்டாலும் நம்மக்கிட்ட 20 லிட்டர் கறக்க மாதிரி வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
இது ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா, அடுத்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து கிடையாதுதாங்கண்ணா.
ம்
2 பல்லு 4 மாதம் செனை உறுதிங்கண்ணா.
ம் ம்.
நல்லா ஒரு ஹெவி சைஸுங்கண்ணா. நல்லா 2 பல்லில் இவ்வளோ சைஸில் மாடு யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. நல்லா வளர்ப்பு இருந்தால் மட்டும்தாங்கண்ணா மாடு இப்படி வருங்க.
ஓகே. ம் ம்.
மாட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்துலேயே ஒரு 20 லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கக்கூடிய ப்ரீடுங்கண்ணா.
ஓகே. எத்தனை மாதம் சொன்னீங்கண்ணா?
மாட்டில் தெளிவான மாடுங்கண்ணா. நான் 4 மாதம் செனைக்கு கேரண்டி இருக்குங்கண்ணா.
ம்.
மாட்டில் அருமையான கிடையாதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இதோட ரேட்டுங்கண்ணா?
பணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது மாதிரி பொருள் கிடைக்காதுங்கண்ணா.
ம் ம் ம்.
நான் ரேட் 65 ரூபா சொல்கிறாங்கண்ணா, அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நாளைக்கு ஒரு போடு சென்னையில் விற்றா ஒரு 1-1.25 லட்ச ரூபாய்க்கு விற்கிற பொருளுங்கண்ணா.
8-9 மாதம் சனையில்.
ஆமாம், 8-9 மாதம் சென்னைங்கண்ணா.
ம்
ஒன்று இதே சைஸில் உங்களுக்கு சிந்தாமணி பார்த்தா 85 ரூபா சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த சைஸ் இருக்காது. ஆனால் 85 ரூபா சொல்கிறாங்க. 75 ரூபாய்க்கு கீழே வாங்க முடியாதுங்கண்ணா.
ம்.
நம்ம 65 ரூபா சொல்கிறோம், அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகக்கூடிய மாடுங்கண்ணா. நான் ஜெர்சிங்கண்ணா, ஆல் பிளாக் ஜெர்சிங்கண்ணா.
ம்.
ரெண்டாம் நீத்து ஜெர்சி மாடுங்கண்ணா.
ஓகே.
ரெண்டு வேளைக்கு ஒரு 8 8, காலைல 8 சாயந்தரம் 8, ஒரு 14 லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்கூடிய ப்ரீடுங்கண்ணா.
ம் ம்
நல்லா கிளி கொம்பில் நல்லா தோல் நைஸில் இருக்குங்கண்ணா மாடு.
ம்.
ஒரு 16 லிட்டரு சாலிடாக எதிர்பார்க்கலாங்கண்ணா. மாட்டில் தெளிவான மாடுங்கண்ணா. 69 ரூபா சொல்கிறாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துடலாம். 5 லிட்டரு கேரண்டி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
5 லிட்டரு கறவை கேரண்டி.
ம்
எல்லாம் குணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாங்கண்ணா. வெச்சக்கால் எடுக்காதுங்கண்ணா.
ம்.
அது மாதிரி நல்லா காட்டு மேய்ச்சல் மாடுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் 1 மணி 2 மணிக்கு வேறு விட்டு மேய்ச்சிக்கலாம் காட்டுக்குள்ளே, தப்பு வராதுங்கண்ணா.
ஓகே. உங்கள்கிட்ட கண்ணு மாடு இருக்காங்கண்ணா?
ஆமாண்ணா, கண்ணு மாடு இருக்குங்கண்ணா. கண்ணு போட்டு இது 3 நாள் தாங்கண்ணா ஆகுது.
சரி சரிங்கண்ணா.
காலையில் 10 சாயந்தரம் 9ங்க. ஒரு நாளைக்கு ஒரு 19 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 7 லிட்டர் இருக்குங்கண்ணா. கண்ணு போட்டு 3 நாள் தான் ஆகுது.
ம் ம்
இப்போ 7 லிட்டர் வந்துருச்சுங்கண்ணா. நல்லா சாப்பாடெல்லாம் பக்குவம் பண்ணால் காலையில் 10 சாயந்தரம் 9ங்கண்ணா.
ம்.
19 லிட்டரு கறக்கூடிய மாடுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
மாட்டில் தெளிவான மாடுங்கண்ணா.
ம்.
HF ப்ரீடில் நல்லா தெளிவான மாடுனா கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா காலை கண்ணுங்க.
ஓகே.
19 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்துர்லாங்கண்ணா.
ம்.
ரேட் 80 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அந்தாலும் அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம், ரெண்டாவது ஈத்துங்கண்ணா. இப்போ கறந்தாச்சுங்கண்ணா.
ம்
இப்போ காலைல பார்த்தீங்கன்னா மடி நல்லா இருக்குங்கண்ணா.
ம் ம்.
மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
அண்ணா இது ஹச்எஃப்ல ஒரு 3வது ஈத்து கிராஸ் மாடுங்கண்ணா. ஹச்எஃப் கிராஸ் மாடுங்கண்ணா.
ஓகே.
மாடு நல்லா சைஸ் மாடுங்கண்ணா. 2 வேளைக்கு ஒரு 17 லிட்டரு கறக்கூடிய மாடுங்கண்ணா.
ம்
மாடு பார்த்தாலே தெரியுங்கண்ணா உங்களுக்கு சைஸ்லாம்.
ம்
ஹச்எஃப் கிராஸ்ன்றாலும் உங்களுக்கு நீங்கள் தூத்துக்குடி இந்த கலர் மண் காடுன்னு சொல்லுவாங்க, கள்ளக்குறிச்சி எல்லாம் ஹச்எஃப் விரும்புவாங்க.
ம் ம்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கொஞ்சம் வெயில் தாங்காதுங்கண்ணா.
ம்
அது மாதிரி ஏரியாவுக்கு இது அருமையான மாடுங்கண்ணா.
ம்
ஹச்எஃப் கிராஸில் ஒரு 17 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாங்கண்ணா. கண்ணு போட ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா.
ம்.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 69 ரூபா சொல்கிறாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
மாடு நல்லா பெரிய பெரிய சைஸ் மாடுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ கறவை எதிர்பார்க்கலாம்?
ஒரு 17 லிட்டருங்கண்ணா. ரெண்டாம் நீத்துல 9 8 கறந்த மாடுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா.
ஓகே.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ம்
தலையத்தில் காலையில் 10 சாயந்தரம் 10 கறந்த மாடுங்கண்ணா.
ம்
நல்லா ப்ரீடுங்கண்ணா. நல்லா சிந்தாமணி ப்ரீடுன்னு சொல்லுவாங்க, மோடி டைப்பில் நல்லா ப்ரீடுங்கண்ணா.
ம்
ஒரு 23 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ம்
டெலிவரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாள் டைம் எடுக்குண்ணா.
ம்
மாடு நல்லா மடி வச்சுட்டாங்கன்னா கண்ணு போடும்.
ம் ம் ம்.
மிஷின் கறவைக்கு ஃபார்ம் டைப்புக்கு எல்லாமே தெளிவாக செட் ஆகுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
22 லிட்டர் கறவை தப்பு வராதுங்கண்ணா. பல்லு 6 பல்லு ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 சொல்லுங்கண்ணா, அனுசரிச்சு கொடுத்துடலாங்கண்ணா.
எத்தனை மாதம் தானேங்கண்ணா?
ஒரு 10 நாள் இருக்குண்ணா டைமு.
ஓகே.
10 நாள் டைம் இருக்குது. நல்லா மடி வரும். மாட்டு தெளிவான மாடுங்க, சுழி சுத்தம், நல்லா தெளிவான மாடுங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா. அடுத்த மாடுங்கண்ணா?
அண்ணா இது ஒரு ரெண்டாம் நீத்து 4 பல்லு ஹச்எஃப்ங்கண்ணா.
ஆ.
தலையத்தில் காலையில் 8 சாயந்தரம் 7 5 லிட்டர் கறந்த மாடுங்கண்ணா.
ம் ம்.
இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 17 லிட்டர் கிடைக்குங்கண்ணா, தாராளமாக கிடைக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
மாட்டில் அணு இருக்குங்களுக்கு தெரியுங்கண்ணா. இது 17 கறக்குமா கறக்காதா இந்த ப்ரீடுக்கு, இந்த விலைக்கு இது மாட்டில் தெளிவான மாடுங்கண்ணா.
ம் ம் ம்
ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய ப்ரீடுங்கண்ணா.
ம்
நல்லா ஆஸ் கொம்பில் நல்லா தெளிவான ப்ரீடுங்கண்ணா. இது கண்ணின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் டெலிவரி டைமுங்கண்ணா.
ம். ஓகே.
இன்னும் ஒரு 5 நாள் டைம் இருக்குங்கண்ணா.
ம்
மடி வச்சிருக்குன்னா இன்னும் டைம் இருக்குங்கண்ணா. நல்லா இன்னும் மடி வைக்கிங்க. மாட்டை பார்த்தா தெரியுங்க உங்களுக்கு.
ம்
இன்னும் ஒரு 5 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ம்
ஆனால் ஒரு 18 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 88 ரூபா சொல்கிறாங்கன்னா அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆனால் ஹச்எஃப்ல நல்லா ஒரு பெருவிட்டு மாடுங்கண்ணா. ஒரு 6 அடி உயரத்துலங்கண்ணா.
ம்
செனை பார்த்தீங்கன்னா 6 மாதம் செனையாக இருக்குதுங்கண்ணா.
ம்
இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு பால் தேவைப்படும், கொண்டு போய் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பாங்கண்ணா.
ம்.
இதெல்லாம் கண்ணு போகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.20லேருந்து 1.30 ஆகுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இப்போ ஒரு 5 மாதம் செனால ஒரு 75 ரூபா 80 ரூபா வந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா. ஆனால் இன்னும் ஒரு 4 மாதம் வச்சுருந்தாலும் 1.25 லட்ச ரூபாய் விற்கக்கூடிய பிரீடுங்கண்ணா. ஒரு சில பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் கழிச்சு பால் தேவை இருக்குங்க.
ம்.
இப்போ கம்மி விலைக்கு வாங்கி ஸ்டாக் பண்ணுவாங்க.
ஓகே.
அது மாதிரி இதுக்கு அருமையான மாடுங்கண்ணா. பல் 4 பல்லுங்கண்ணா. 1.25 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய ரகங்கண்ணா. நல்லா ப்ரீடு குவாலிட்டி, நல்லா பெருவிட்டு மாடுங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்துங்கண்ணா. பல் 4 பல்லுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா முறா கிராஸுங்கண்ணா.
ம்
இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு 25 நாள் டைம் இருக்குதுண்ணா.
ம்
ஒரு ரெண்டாம் நீத்து எருமைங்கண்ணா. காலையில் 7 ஒரு சாயந்தரம் 6 ஒரு 13-14 லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டிங்கண்ணா.
ம்
இது சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா 1.10க்கு விற்கிற நிலவரங்கண்ணா. நம்ம அனுசரிச்சு கொடுத்தோம் 1.10 நம்ம விலை சொல்கிறோம், அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
ம். ஓகே.
நல்லா ஹெவி சைஸ் எருமைங்கண்ணா. ஒரு 13 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம். நல்லா சுரட்டை கொம்பில் நல்லா தெளிவான எருமைங்கண்ணா.
எவ்வளோ வரையும் அனுசரிப்பீங்கண்ணா?
நான் கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு ரூபா அனுசரிச்சு கொடுத்துடலாங்கண்ணா. 1.10 ஈரோடு சந்தைக்குள்ளே விற்கக்கூடிய எருமைங்கண்ணா. அது மார்க்கெட் ரேட்டுக்கு 1.10 விற்கக்கூடிய மாடுங்கண்ணா.
ம் ம்.
நம்ம அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா.
அண்ணா, இவ்வளோ நேரம் உங்களோட மாடுகளை எல்லாத்தையும் காமிச்சிங்க, ஒரு எருமை ரகத்தையும் காமிச்சிங்க.
ஆமாங்கண்ணா.
உங்கள்கிட்ட வந்து ரேட்டு சொல்லிட்டீங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், பண்ணிக்கு தரலாங்கண்ணா.
ஓகே. இப்போ வந்து மாடு வாங்கிட்டு போயிட்டு சொன்ன கறவை இல்லைன்னா என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க?
சரிங்கண்ணா.
மாடு வாங்குறவங்களுக்கு என்ன, அதாவது வெளியூர்லேருந்து மாடு வாங்குவாங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா?
ஆமாங்கண்ணா.
டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துருவாங்களா? நம்ம கூகுள் பேல ஒரு 5000 10,000 டோக்கன் பண்ணால் போதுங்கண்ணா.
ம்
உங்கள் லொக்கேஷன் அனுப்பி வச்சாங்கன்னா நம்மளே கூண்டு வச்ச வண்டிங்கண்ணா. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பத்திரமா மாடு வந்து அவங்க டோர் ஸ்டெப் போகிற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்கண்ணா.
ம் ஓகே.
ஒரு டிரைவரு கூட ஒரு கிளீனர் வச்சிங்கன்னா மாடு படுக்குதா எந்திரிக்குதா எல்லாம் செக் பண்ணி தெளிவாக கொண்டு போய் மாட்டில் வீட்டில் இறக்க வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்கண்ணா.
ம் ம் ஓகேங்கண்ணா. நல்லா சுழி சுத்தமான மாடு தான் நீங்கள் வாங்குறீங்களா?
ஆனால் ஒரு சிலர் சுழி இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க எப்படி கேட்குறாங்களோ, கஸ்டமர் எப்படி நீடோ எப்படி தேவையோ அதுக்கு மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. அதே மாதிரி மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 காம்பு கேரண்டி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே. ம்
இப்போ வாங்கிட்டு போகிறாங்க, கண்ணு போடுது, ஒரு காம்பில் பால் வரல சோடா அப்படின்னா மாட்டை நம்ம அதுக்கு பதிலாக எடுத்துக்கிட்டு வேறு மாடை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ம் ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடித்தளம்னு சொல்லுவாங்க மாட்டில், மாடு எருமை ரெண்டுலையுமே இந்த கம்ப்ளைண்ட் வருங்கண்ணா.
ம் ம்
அது மாதிரி ரெண்டு இதுக்கு கேரண்டி கொடுத்துடலாங்கண்ணா.
ம்
பால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 17 லிட்டர் சொல்கிறோன்னு வைங்க, ஒரு 14 லிட்டர் கீழே வருது, ஒரு 10 லிட்டர் தான் வருது, 12 லிட்டர் தான் வருதுன்னா அது நம்ம ஏற்று மாற்றி கொடுத்துடலாங்கண்ணா.
ம் ஓகே.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கறவை இருக்குங்கண்ணா.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வாங்கிட்டு போகிறவங்க நம்ம வந்து கோயம்புத்தூர், பாலக்காடு அந்த ஏரியான்னு நம்ம சொல்கிறதோட 2 லிட்டர் சேர்த்தி கறந்துருதுங்கண்ணா.
ம்
அதே மாதிரி இந்த சைடு புதுக்கோட்டை, இந்த சைடு கொஞ்சம் ட்ரையான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஃபீடு சப்போர்ட் அந்த அளவுக்கு கம்மியாக இருந்ததுன்னா சொன்ன பால் வந்துருங்கண்ணா.
ம் ம்
அது மாதிரி ஏரியாவுக்கு 1 லிட்டர் 2 லிட்டர் முன்ன பண்ணால் வரலாங்கண்ணா. ஆனால் ரொம்ப வேரியேஷன் வந்து நம்ம மாட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
அண்ணா, உங்களோட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்?
நான் 9843457524ங்கண்ணா. இதே நம்பர் வாட்ஸ்அப்புங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாங்கண்ணா.
ம்
நைட்டு 1 மணி 2 மணியாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் நம்ம பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்கண்ணா.
ஓகே.
அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாடு விற்கிற வரைக்கும் நல்லா பேசுவாங்கண்ணா, எல்லா கேரண்டி கொடுப்பாங்க.
ம்
மாட்டில் கோளாறுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மாடு விற்கிறப்ப ஒரு மாதிரி பேசுவாங்க, இது ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னு சொன்னால் ஒரு மாதிரி பேசுவாங்கண்ணா.
ம்
நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்கண்ணா.
ம்
வாங்கிட்டு போகிறவங்க பொழைக்கிறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னா, தாலி கொடியெல்லாம் அடமானம் வச்சு நிறைய வாங்கிட்டு போகிறாங்கண்ணா.
ம்
நம்ம எப்படி சொல்கிறோமோ அப்படி பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
ம்
மேஜரான கம்ப்ளைண்ட்டு நம்ம அப்படின்னா நம்ம மாற்றி கொடுத்துருவாங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.